Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க அது எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் 1 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். அதில் நல்லா தண்ணி விட்டு ஒரு 3 டைம் போல் நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரை மணி நேரம் போல் நல்லா ஊறி வந்துடுச்சு. இது அப்படியே தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டிட்டேன். இப்போ வந்து இதை அப்படியே மிக்சர் ஜாரிக்கு மாற்றிக்கலாம். மிக்சர் ஜாரிக்கு மாற்றிட்டு தண்ணி எதுவும் விடாமல் நல்லா கொரகொரப்பாகவும் இல்லாமல் மழை மழைன்னு இல்லாமல் ஒரு மீடியமாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் மிக்சர் ஜாரில் மாற்றி வச்சுட்டேன். இதை அப்படியே இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அதை அப்படியே பேனில் எண்ணெய் சேர்த்து வச்சுருக்கேன். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க மாவை ஒன்று ஒன்றா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா பொரித்து எடுத்து, நான் மாவில் உப்பு கூட சேர்க்கல, வெறும் மாவாக தான் அரைச்சி எடுத்துருக்கேன். இந்த மாதிரி நல்லா திருப்பி விட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப கூட வேகத்தால் முக்கால் பதத்துக்கு வெந்தால் போதும். லைட்டாக சிவந்து வந்துடுச்சு பாருங்கள். அது அப்படியே இப்போ வெளியே எடுத்துக்கலாம். அதே மாதிரி இருக்கிற மாவை எல்லாத்தையுமே போட்டு இந்த மாதிரி பொரித்து எடுத்து வெளியே எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாவு வந்து ரொம்ப எண்ணெய்லாம் கூட ரொம்ப குடிக்காது. இதை நம்ம இப்போ ரெண்டு ரெண்டாக உடச்சி சேர்த்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையுமே இந்த மாதிரி தனித்தனியாக உடச்சி எடுத்துக்கணும். இதை அப்படியே மிக்சர் ஜாரிக்கு மாற்றிட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், எண்ணெய்லாம் கூட ரொம்ப இல்லை, பளபளன்னு இருக்குது பாருங்கள். இப்போ பேனில் நெய் சேர்த்து வச்சுருக்கேன். அதில் முந்திரியும் திராட்சையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், திராட்சை எல்லாம் நல்லா பொரிஞ்சு வருது. இப்போ அப்படியே இதை எல்லாத்தையும் நல்லா அப்படியே வெளியே எடுத்துக்கலாம். செய்கிறதுக்கு நெய் கூட ரொம்ப தேவைப்படாது. பாருங்கள், எல்லாத்தையும் அப்படியே வெளியே எடுத்துட்டேன். அதே பேன் எடுத்துக்கலாம். நம்ம 1 கப் பருப்பு எடுத்ததுக்கு 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாம். 1.5 கப் சர்க்கரைக்கு 3/4 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து இந்த ஸ்வீட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். வாசனைக்கு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இந்த மாதிரி நல்லா கொதித்து நல்லா நுர வரும். இந்த மாதிரி நல்லா நுர வரட்டும். இப்போ வந்து பாகுபதம் செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கம்பி பதத்துக்கு வரணும். அந்த அளவுக்கு நல்லா திக்காக காய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பாசிப்பருப்பு மாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து ஃபஸ்ட்டு தண்ணியாக இருக்க போல தான் இருக்கும். அப்புறம் நல்லா திக்காகிடும். இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும் நெய் சேர்த்து செய்கிறதுனால. பாருங்கள், நல்லா அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வேக வச்சுருக்கேன். பாருங்கள் எவ்வளோ ஒரு திக்காக வந்திருக்குன்னு. இது இப்போ ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்படியே வச்சுட்டோன்னா நல்லா ஜீரா எல்லாம் உறிஞ்சி நல்லா திக்கான பதத்தில் வந்துடும். பாருங்கள் எவ்வளோ ஒரு திக்கான பதத்தில் வந்திருக்கு. இப்போ அப்படியே உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டுக்கு வர கெஸ்ட்டுக்கு உடனே செஞ்சு கொடுத்து அசத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.